Praise the Lord. நீ திடன்கொள் என்கிற இந்த எபிசோட்ஸ் மூலமாக தெய்வ ஜனமே, ஊழியக்காரனாகிய நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உன் கற்பத்தின் கனி, உன் கற்பத்தின் கனி. தெய்வ ஜனமே, உன்னுடைய வாழ்க்கையில் சில தடைகள் நிமித்தமாக இல்லாதது போல் உங்கள் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. சில பேருடைய வாழ்க்கையிலே இருந்தும் அது பயனில்லாதிருக்கிறது, பயனில்லாதிருக்கிறது. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 132வது சங்கீதம் 11வது வசனத்திலே வாசிக்கிறோம். உன் கற்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன். ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்கமா இந்த வார்த்தையை கொடுக்கிறாருங்க, பிடிச்சிருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட தெளிவாய் பேசுகிற அந்த வார்த்தையை அப்படியே பிடித்துக் கொள்ளுங்க. உன் கற்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் நிச்சயமா நான் வைப்பேன், வைப்பேன், வைப்பேன். ஏன் தெரியுமா? வேதத்திலே 128ல நம்ம வாசிக்கிறோம், 127ல வாசிக்கிறோம். இதோ கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். வைப்பேன்னு சொல்லிட்டார்ல, அந்த பலன் is a gift from God. அவரிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த பலனை கர்த்தர் உன் வாழ்க்கையில வைப்பார். அநேகர் உங்களை பார்த்து சொல்லலாம், இன்னும் நீ மலடாதான் இருக்கிறியா, இன்னும் நீ பேரனாவே இருக்கிறியா, உன் வாழ்க்கையில ஒரு புள்ள பூச்சி இல்லையா, உனக்கு ஆசீர்வாதம் இல்லையா, நன்மை இல்லையா, நீ ஏன் இன்னும் இப்படி இருக்கிறாய்? ஒரு சகோதரியை குறித்து கேள்விப்பட்டேன். தன் வாழ்க்கையில பிள்ளை இல்லாது இருக்கிறதை அறிந்து மாமனாரும் மாமியாருமாய் சேர்ந்து செய்து கொண்ட காரியம் என்ன தெரியுமா? அந்த மகனுக்கு ரெண்டாவது திருமணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைச்சிட்டாங்க. இப்படி பல குடும்பங்களிலே பல விதங்களிலே இப்படிப்பட்டதான கடினமான பாதைகள்ல போய்கிட்டு இருக்கிறாங்க. கடினமான பாதைகள்ல போயிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்துதான்ப்பா சொல்றாரு, உன் கற்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல நான் கண்டிப்பா வைப்பேன், வைப்பேன், வைப்பேன். இது சீக்கிரத்துல நடக்கும், சீக்கிரத்துல நடக்கும்.
அந்த பலன் கர்த்தரால் கிடைக்கக்கூடியது. நேருடைய வாழ்க்கையில கற்பத்தின் கனி கிடைச்சிருச்சு, ஆண்டவர் பிள்ளையா அதை கொடுத்துட்டாரு. ஆனா பிள்ளை அதற்கேற்ற நடக்கையில இன்னைக்கு இல்ல, பிள்ளை அதற்குரிய ஒரு சூழ்நிலையில இல்ல. அது அது குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் தேவனுக்கும் சபைக்கும் விரோதமாய் இருக்கிறது. போதை வஸ்துக்களினாலே, கீழ்ப்படியாமையினால, தவறான நண்பர்களோடு கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அந்த பிள்ளை ஓடிக்கிட்டு இருக்குல்ல. ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு உன் கற்பத்தின் கனிய உன் சிங்காசனத்தின் மேல நான் வைப்பேன், அந்த பிள்ளையை நான் ஆசீர்வதிப்பப்பா. அது எங்க வழிமாறி இருந்தாலும் சரி, நான் என் பாதையில அந்த பிள்ளையை கொண்டு வந்து உன் சிங்காசனத்துல அவனை நிலைத்திருக்கும்படி, அவளை நிலைத்திருக்கும்படி செய்வேன். இன்னைக்கு ஒரு பிள்ளையை குறித்து சொன்னாங்க, பாஸ்டர் தவறான பாதையில போயிட்டு இருக்கா பாஸ்டர். இப்போ உங்ககிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எதை குறிச்சும் யோசிக்காதீங்க, விட்டுருங்க. அவளுக்காக நம்ம இந்த நேரத்துல ஜெபிப்போம். அவ பிடிச்சுக்கிட்ட ஒரு பாதை என்ன தெரியுமா? ஒரு ஆட்டோ டிரைவர், கஞ்சா, பயங்கரமான கஞ்சா. ஆனா இவ படிச்ச பிள்ளை கடைசியில கொண்டு வந்தாங்க. இப்படி இந்த நியூஸை கேட்ட உடனே எனக்கும் உடஞ்சு போயிடுச்சு, ஏன் அப்படி இந்த பிள்ளைகள் இருக்கு? இப்ப நான் சொன்னேன், நம்ம ஜெபிப்போம், சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுகிறாரா இல்லையான்னு மாத்திரம் நீங்க பாருங்க, விட்டுருங்க, கர்த்தர் சமூகத்துல விட்டுருங்க அப்படின்னு. நாட்கள் கடந்தது. உங்கள்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, அந்த பிள்ளை ஃபோன் பண்ணா மட்டும் எனக்கு கால் பண்ண சொல்லுங்க அப்படின்னு. அந்த பிள்ளை ஃபோன் பண்ணி ஒரே அழுக, என்னால் வாழ முடியலம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவனோடு கூட என்னால் இருக்க முடியல. ஓ சரி, பாஸ்டர் உன்கிட்ட பேசணும்னு சொன்னாருமா அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. அந்த பிள்ளைகிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், தூக்கி எறிந்து வரனா உண்மையா வர நீ விரும்புறியாமா? உன் வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க நீ விரும்புறியா? என்ன சொல்றதுன்னு தெரியல பாஸ்டர், என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உன் உள்ளத்துல நீ தீர்மானம் பண்ணிக்கோ, ஜெபத்துல வை, நான் உனக்காக இப்ப ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளை சொன்னா, எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வரேன் பாஸ்டர். நான் ரெஜிஸ்டர் பண்ணாததுனால அந்த பிள்ளை தப்பிச்சிட்டா, அந்த பிள்ளை தப்பிச்சிட்டா. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அம்மா கிட்ட வந்து சேர்ந்தா. அந்த நபர் வந்தாங்க, அது எல்லாவற்றையும் பேசி சால்வ் பண்ணி முடிச்சாச்சு. இன்னைக்கு அந்த பிள்ளை ஆசீர்வாதமாய் அந்த குடும்பத்துக்கும் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஆம் தேவ பிள்ளையே, உன் கற்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல வைப்பேன், உன் கற்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிப்பேன். இல்லை என்கிற சூழ்நிலையிலும் நான் வைப்பேன், இருக்கிற என்கிற சூழ்நிலையிலும் கொண்டு வந்து நிறுத்துவேன். இதுவே தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்கிற காரியம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்காக, அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற தம்பதிகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கிருபையின் கரங்கள் உம்முடைய பிள்ளைகளோடு கூட தங்கியிருந்து அடைக்கப்பட்ட கற்பத்தை திறந்து ஆசீர்வதிப்பீராக.
கொடுக்கப்பட்ட கற்பங்கள் அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாயிருக்கட்டும், சிங்காசனத்தின் மேல் வைக்கப்படட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அடைக்கப்பட்டதாய் இருந்தாலும் சரி, கொடுக்கப்பட்டதாய் இருந்தாலும் சரி, அவைகளை கர்த்தர் உன்னதத்தில் கொண்டு போய் நிறுத்துவார், உயரத்தில் கொண்டு போய் நிறுத்துவார், சிங்காசனத்தின் மீது காண செய்வார். God bless you.